ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி யூடியூப் வரலாற்றிலே இல்லாத 2 நபருக்கான பிரியாணி செய்முறை நாட்டுக்கோழியில் சீரக சம்பா அரிசி போட்டு குக்கரில், இந்த குக்கரில் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், தீச்சல் இல்லாமல் உதிரியாக தண்ணி இல்லாமல் செய்கிறத பார்க்கலாம் வாங்க. கோழியை பிடிக்க போனால் ஓடிடுச்சு, அப்பயும் பிடிச்சிட்டு வந்து வெட்டியாச்சு. 20 கிராம் 15 கிராம் சைஸில் நாட்டுக்கோழி எடுத்துக்கிறோம். நம்ம இந்த மாதிரி குறைந்த அளவில் செய்யும் போது நீங்கள் இந்த மட்டன், பீஃபு, நாட்டுக்கோழியெல்லாம் எந்த அளவுக்கு சைஸை குறைச்சி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வெந்து நமக்கு சாப்பிட்ற பக்குவம் சூப்பராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நான் எங்கள் ஊர் பக்கத்தில் அரிசி கடை, அதாவது வெங்கடேஸ்வரான்னு சொல்லி ஒரு அரிசி இருக்குது. அனைத்து அரிசியும் கிடைக்கும், பிரியாணி அரிசி கிடைக்கும், விலை கம்மியாக கிடைக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நான் எப்பவும் இங்கே தான் வாங்குவேன். இங்கேருந்து சீரக சம்பா அரிசி பிஸ்மின்னு சொல்லி பிராண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சீரக சம்பா அரிசி மணமான அரிசி. இந்த அரிசியில் நம்ம நல்ல கூடுதலாக கறி சேர்த்து செஞ்சாலே சாப்பிட்ற ருசி நமக்கு ரொம்ப கிடைக்கும். இந்த அளவு பாத்திரத்தை பாருங்களேன், இதில் 300 கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரே ஷேப்பில் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கிட்டேன். சரியாக ஒரு பாத்திரம் வர மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக அவங்களுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தணும், அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக செய்ய வைக்கணுன்றதுக்காக தான் வீடியோ போட வரேன். நீங்கள் அந்த மாதிரி அளவில் சரியாக ஒரு பாத்திரம் அளவில் எடுத்து ஆரம்பத்தை நல்லா செஞ்சு சூப்பராக பிரியாணி செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டர் ஆகிடுவீங்க. நீங்கள் எப்படி செஞ்சாலுமே பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போது சிக்கன், இந்த அரிசியை எடை போட்டேன் பார்த்தீங்களா, சரியாக 300 கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரே பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இப்போ நாட்டுக்கோழி அதுக்கு சமமான அளவுக்கு 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். மட்டன் பீஃப் மாதிரியே நாட்டுக்கோழியும் முன்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சாந்து, பச்சை மிளகா, அந்த புதினா மல்லித்தழை சேர்த்து வேக வச்சு சேர்த்தா கூட சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சாஃப்டான பக்குவம் கிடைக்கும். இல்லை நீங்கள் நேராக மசாலா கூட வதக்கி நீங்கள் வேக வைக்கணும்னா கொஞ்ச நேரம் அந்த மசாலா கூட வேக வைக்கணும். இல்லை நீங்கள் இப்போ நான் செய்கிற மாதிரி குக்கரில் கூட வேக வைக்கலாம். வீடியோவை பாருங்கள். அந்த குக்கரில் எப்போ செய்ய போனாலும் இந்த விசில் போடும் அந்த இடமும் அந்த விசிலும் நம்ம போட்டு செக் பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த விசிலை எடுத்துட்டு கூட அந்த அந்த நிப்புள் மாதிரி இருக்குல்ல, அதில் ஊதி பாருங்கள். அடப்பு இருந்தால் கூட நமக்கு நல்ல ஒரு சேஃப்டியாக நம்ம குக்கரை யூஸ் பண்ணலாம். அப்புறம் உள்ளே போடுற அந்த கேஸ்கெட் ரப்பர் இருக்குல்ல, அது கூட நல்ல ஒரு டைட்டாக ஃபிட்டாக இருக்கணும். சில இடத்துல பாருங்களேன், லேசாக ஆவி வெளில வந்துக்கிட்டே இருக்கும், தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த ரப்பர் விலைலாம் கம்மி தான். நீங்கள் கண்டிப்பாக மாற்றி யூஸ் பண்ணுங்கள், சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். ஏன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயம் சொல்ல போகிறேன் இந்த குக்கரில் செய்கிறது. இப்போது முன்னாடி நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி அந்த மல்லி, சீரகம், மிளகு, காய்ஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சி எடுத்துக்கணும். இது நான் போன வீடியோவிலே நம்ம நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன். இதுதான் நம்ம கரம் மசாலா. இது இல்லாமல் நான் தனியாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜாதி பத்திரி பூ, ஜாதிக்காய் இதெல்லாம் ஒரு அளவில் எடுத்து அதை வறுத்து அதை அரைச்சி நான் பொடி பண்ணி வச்சுப்பேன். பிரியாணிக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் மசாலா தனியாகவும் இந்த கரம் மசாலா தனியாக சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்த்து கூட அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு தனியாக ஒரு வீடியோவும் ஒரு அளவும் உங்களுக்கு போடுறேன். இப்போ பாருங்களேன், இது சின்ன குக்கர். இப்போ கேஸ் அடுப்பு எரியுது. ஆனால் அந்த குக்கருக்கு மேலே அனல் வருது பாருங்கள். தயவு செய்து அந்த மாதிரி வரக்கூடாது. நல்லா பாருங்கள், அனலை குறைச்சி அந்த கீழே ஒரு கப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அதில் கரெக்டாக ஒரு அந்த கார்னர் வரைக்கும் தான் அந்த அனல் வரணும். அப்போ தான் உங்களுக்கு தீச்சலே இல்லாமல் அந்த நம்ம வதக்கும் போது வேகும் போது உங்களுக்கு ஒரே சமமாக கிடைக்கும். இன்னும் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், இதை பற்றி வீடியோவை பாருங்கள். இங்கே 70 ml அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டோம். அந்த எண்ணெயில் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம். பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்தாச்சு. சீக்கிரம் நமக்கு வதங்கி அதோடைய காரம் அதோடைய ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூட பொடியாக வெட்டின பல்லாரி வெங்காயம், இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெளிவாக கொடுக்குறேன். இந்த வீடியோவில் சொல்லாத செய்முறையும் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னுடைய போஸ்ட்டு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பார்த்தாலே உங்களுக்கு நல்ல விளக்கம் புரியும். கண்டிப்பாக அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு டைப் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இப்போது அந்த வெங்காயம் வதங்கும் போது ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லி தழையை சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல சேர்க்கும் போது நல்லா குழஞ்சி நமக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இங்கே தான் சேர்க்கணுமா அப்படின்லாம் கிடையாது. இங்கே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த திப்பு திப்பியாக தழை அந்த தண்டெல்லாம் தெரியாமல் நல்லா மசிஞ்சு உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். சாப்பிடும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிறோம். கேஸ் அடுப்பில் அதுவும் குக்கரில் சீக்கிரமாக வதங்கும் எல்லாமே. அதனால் கூடவே இருந்து பார்த்து பார்த்து அந்த பதத்தை நாம் அந்த பார்த்து பார்த்து செய்யும் போது தான் தீச்சிலே இல்லாமல் சரியான அளவில் செய்ய முடியும். அந்த அனல் பக்குவத்தை பாருங்கள். அந்த பாத்திரத்துக்கு மேலே அனல் வரக்கூடாது. அந்த அனல் கீழே அந்தோடைய அடிப்பாகத்தில் மட்டும்தான் சரியாக இருக்கணும். இது ரொம்ப திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அந்த தண்ணி ஊற்றி அரிசி போட்டு வேக வைக்கும் போது அதிக அனல் இருந்தால் சீக்கிரமாக கொதிக்கும், விசில் வரும். ஆனால் சரியான ப்ராசஸ் உள்ளே நடக்காது. இதை நான் தண்ணி ஊற்றி அந்த அரிசி போடும் போதும் தெளிவாக சொல்கிறேன். சீரக சம்பா அரிசியை முன்னாடியே ஊற வைக்காமல் அந்த அடுப்பு பற்ற வச்சு வெங்காயம் வதங்கும் போது நீங்கள் ஊற வைக்கணும். ஏன்னா சீக்கிரமாக அந்த அப்சர்வ், அதாவது ஊறக்கூடிய தன்மை உடையது சீரக சம்பா. நான் எல்லா அரிசியுமே முன்னாடி ஊற வச்சுட்டு தான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் வெட்டணும், அரைக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அடுப்பு பற்ற வச்ச பிறகு ஊற வச்சுக்கோங்க.
1 டீஸ்பூன் உப்பு நான் இதில் சரியாக சேர்த்துருக்கேன். அதாவது நான் எப்பவும் சொல்கிறதான், அரிசிக்கு தனியாக உப்பு, கறிக்கு தனியாக உப்பு. வீடியோவை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு வதங்கும் போது லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்து வதக்கும் போது இது கூட தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரியாணி கலர் கிடைக்கும். அது இல்லாமல் எந்த அளவுக்கு தக்காளி நீங்கள் மசிச்சு அந்த குழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கும் ஒரு கூடுதலான கலர் கிடைக்கும். கேஸ் அடுப்பில் குக்கரில் செய்யும் போது அனலை குறைச்சி தீச்சல் இல்லாமல் நீங்கள் வதக்குங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, அந்த நம்ம ஒரு பட்டாசை கொளுத்தும் போது அந்த ஒரு கம்பி மத்தாப்பும் கம்பி மத்தாப்பும் பற்ற வைக்கும் போது சீக்கிரமாக பற்றிக்கும். அதுவே நம்ம ஒரு மெழுகுவத்திலையோ வத்திப்பட்டிலையோ கொளுத்தனா பத்தாது. அந்த மாதிரி ஒரு சின்ன கான்செப்ட் தான். தீச்சல் பிடிச்சிருச்சு, அந்த அடி பிடிச்ச மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் எப்படி தான் வதக்கினாலும் தேய்ச்சாலும் உங்களுக்கு தீச்சல் பிடிச்சிரும். அதனால் அந்த அடியில் தீச்சல் பிடிக்காமல் நல்லா வதக்குங்க. அந்த பட்டைகிராம் ஏலக்காய் தூள் இருக்க சொன்ன இல்லையா, அதை எண்ணெயில் போடாமல் இந்த இடத்துல, அதாவது தக்காளி வதங்கும் போது சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு, அந்த பிரியாணியோட கலரை மாற்றாமல். அப்போது இந்த திண்டுக்கல் பிரியாணி பார்க்குறீங்கள, அது என்னதான் பார்த்தாலுமே ஒரு கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே பட்டைகிராம் ஏலக்காய் தூளை அதிகமாக சேர்ப்பாங்க, அரைச்சி சேர்ப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சென்னை ஸ்டைலில் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா நீங்கள் இந்த அரைச்ச பட்டைகிராம் தூளை எண்ணெயில் சேர்க்காம இந்த இடத்துல சேருங்க. இந்த மல்லி மிளகு சீரகம் காஞ்ச மிளகா சொன்ன இல்லையா கரம் மசாலா, அதை இந்த மாதிரி அந்த தக்காளி மசிஞ்சு தண்ணி கறி சேர்க்கும் போது நீங்கள் கடைசியாக சேர்த்தீங்கன்னா இதோட மனம் உங்களுக்கு அவ்வளோ அருமையாக கிடைக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி எல்லா பச்சை வாசனை போகி அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன் நாட்டுக்கோழி கறி இதை இது கூட சேர்த்து அப்படியே மசாலாவும் கறியும் ஒன்றா சேர்ந்த உடனே கொஞ்சமாக, அதாவது ஒரு 50லேருந்து 75 ml அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி 2 விசில் விட போகிறோம். அதாவது இந்த கறி இருக்கு இல்லையா, அந்த மட்டன், அந்த நாட்டுக்கோழி, இதெல்லாம் விலை உயர்வு, அதிக சத்து. இது சரியாக வேகாமல் நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு அதிகமாக கூட வேக வைக்கலாமே தவிர, ஆனால் வேக வைக்காமல் போயிடக்கூடாது. இப்போ இந்த மசாலாவும் கறியும் ஒன்றாச்சு இல்லை, இது நான் சொன்ன மாதிரி தண்ணியை ஊற்றி நீங்கள் குக்கர் போட்டு மூடி 2 விசில் விட்டு அப்புறம் நிறுத்திட்டு திரும்பவும் அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் செக் பண்ணி அரிசியை போட்டு மூடி தம் விடணும். வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க.
ஒரு பெரிய எலுமிச்சை பழத்தில் ஒரு கால் சைஸ் அளவுக்கு பழத்தை புழிஞ்சிக்கிறேன். கண்டிப்பாக பிரியாணினா என்ன? பிரியாணினா உப்பு, காரம், புளிப்பு, மணம் இதெல்லாம் சேர்ந்து அந்த நாக்கோட சுவையை நமக்கு அதிகமாக்கி அந்த சாப்பிட்ற சந்தோஷந்தாங்க அந்த ஃபெஸ்டிவலான பிரியாணி. இப்போ நான் சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சுட்டேன். இப்போது இங்கே இந்த மாதிரி நீங்கள் அளவு தண்ணி ஊற்றும் போதோ வேக வைக்கும் போதோ உங்களோட அளவு எல்லாம் மாறும். உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். புதுசாக செய்கிறவங்க, அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா சிறந்து பிரியாணி செய்கிறவங்க, ஜாம்பவான் மாஸ்டர்களுக்கு நான் சொல்ல வரவில்லை. நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு வீட்டில் இல்லத்தரசி, அதாவது அவங்க கொஞ்சமாக செய்யும்போது நல்லா செய்யணும், உதிரியாக செய்யணும், அந்த மாதிரி பிரியாணி இருக்கணும்னு நினைப்பாங்கள்ல, அவங்களுக்காக தான் சொல்ல வந்திருக்கேன். கண்டிப்பாக என் வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர், என் கஷ்டம், என் உழைப்பு எல்லாம் எப்பவும் சொல்வேன் உங்களுக்காக தான். அதேமாதிரி 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த விசிலை மேலே தூக்கி ஆவி வெளில வரல அந்த மாதிரி விடாதீங்க. ஏன்னா அதோட ஃப்ளேவர், அதோட மணம்லாம் அந்த காற்று போகும்போதே போயிடும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பொறுத்து விசில் அடங்கிடுச்சான்னு பார்த்து ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள், அப்படியே அந்த வாசனை, அந்த அரோமா வாசனை கொதிக்கும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஒரு பீஸை எடுத்து உடச்சி காமிக்கிறேன். அந்த நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், அதிக வேக்காடு, அதாவது என்னோடய ஸ்டைலில் சொல்கிறேன், நீங்கள் நல்ல பொச பொசன்னு இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும்னா இன்னொரு விசில் சேர்த்து விடுங்க. நான் இதில் ஒரு 60% 70% அளவுக்கு கறியை வேக விட்டு தான் ரெண்டாவது பிரியாணியில் வேக விடும்போது ரொம்பவும் உடஞ்சி போகாமல் அப்படியே சாப்பிடும்போது அந்த கறியை சாப்பிடும்போது அதோடைய காரம் சாரம் நமக்கு அப்படியே தெரியணும். இப்போது நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி அளந்தோம். ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி, ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். திரும்பவும் பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதனால தான் நீங்கள் சரியாக ஒரு பாத்திரம் வர மாதிரி எடுத்துக்கங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் செய்ய செய்ய உங்களுக்கு அந்த ஆர்வம், அந்த இன்ட்ரெஸ்ட்டு, அந்த வேலைகள்லாம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எதில் அளந்தாலுமே பிரியாணி சரியாக வந்துடும். குக்கரில் செய்தாலும் சரி, வட்டாவில் செய்தாலும் சரி, இதே இடத்தில் உப்பு, காரம், புளிப்பு சரியாக செக் பண்ணி தேவைன்னா கூடுதலாக சேர்த்து இங்கே சரி செஞ்சு முடிச்சிடணும். நான் சொன்னேன் இல்லையா, உப்பு கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா நான் முன்னாடி அரிசி அளவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டேன். இப்போது அந்த கறி சேர்த்துருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் உப்போட அளவை சரியாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போது அந்த அனல் பதத்தை பாருங்கள். நம்மளுடைய சொன்னல அந்த அந்த அதிகமான அனல், அதாவது சின்ன குக்கரு, இதில் அதிகமான அனல் வைக்கக்கூடாது. வீடியோவை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி கொஞ்சம் அப்படியே சூடில், அந்த சூடு பதத்திலே இருக்கணும். அப்போ தான் நமக்கு சரியான ப்ராசஸ் நடக்கும். அது கூட நிறைய பேர் இந்த அரிசியை அள்ளி கையில் போடுவீங்களா, நல்லா பார்த்தீங்களா? தண்ணி கண்டிப்பாக ஒரு ட்ராப் கூட நமக்கு போய் சேரக்கூடாது. அதனால் தண்ணியை ஃபில்டர்லேயோ இல்லை வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் கையால் அள்ளி போடுங்க, பாத்திரத்தில் கொட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விடணும். ஏன்னா நம்ம அரிசியை வடிகட்டி வச்ச உடனே ஒரு மாதிரியாக ஆற்று போன மாதிரி கெட்டி கெட்டியாக ஆகிடும். நீங்கள் அப்படியே கொட்டிட்டு போட்டு நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு மூடி மூட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் வேகும், ஒரு இடம் வேகாது, சரியான பிரியாணி கிடைக்காது. அதனால் அரிசியை சேர்த்து நல்லா ஒரு 8-7 முறை அளவுக்கு கிளறி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு அப்படியே வெயிட் பண்ணுங்க. கரெக்டாக 2 விசில், நல்லா புரிஞ்சுக்கிங்க. 2 விசில் சரியான அளவு. ஆனால் நீங்கள் ஏரை ரிலீஸ் பண்ணக்கூடாது. இல்லை அர்ஜென்ட்டு எனக்கு அவசரம், நான் ஏரை ரிலீஸ் பண்ணிட்டு சாப்பிட்ணும் எடுத்துகிட்டு போகணுன்னா 3 விசில் விட்டு நீங்கள் அந்த ஏரை ரிலீஸ் உடனே பண்ணிவிடுங்க. நல்லா பாருங்கள், 2 விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். உள்ளே நமக்கு அந்த பிரியாணி என்ன ப்ராசஸ் நடக்கும் தெரியுமா? நமக்கு அப்படி சொவிண்டு சொவிண்டு வேகும், தண்ணி பிறண்டு பிறண்டு வேகும். அப்போது அந்த இடம் நமக்கு வேணும். நமக்கு அந்த இடம் ஃப்ரீயாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பிறண்டு வெந்து பூத்து சூப்பராக கிடைக்கும். இந்த குக்கரோட அளவு அரை கிலோ. அரை கிலோனா 1/4 கிலோ அரிசி, 1/4 கிலோ கறி, இப்படி தான் கணக்கு பண்ணணும். நானே 100 கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கே இருக்கக்கூடாது, இன்னும் குறைஞ்சி இருக்கணும். அப்போ தான் அந்த சாதம் பிறண்டு வேகும் போது நமக்கு தீச்சல் பிடிக்காமல், மசாலா ஒரு பக்கம் ஒதுங்காமல், அந்த ஒன்று குத்தல் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு பொசிஷன் வராமல் நமக்கு ஒரே பதமாக கிடைக்கும். சீரக சம்பா அரிசி நம்ம விறகடுப்பு மாதிரி ரொம்பவும் பொல பொலன்னு கிடைக்காது. குக்கரில் செய்யும் போது நமக்கு கொஞ்சம் உதிரியாக கிடைக்கும். சாப்பிட நல்ல ஒரு அந்த மசாலாவோடு சாப்பிட்ற மாதிரி ஜூஸியாக இருக்கும். இல்லை ரொம்ப உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி அளவை இன்னும் குறைச்சி வைக்கும் போது ஆனால் உங்களுக்கு அடியில் தீச்சல் கண்டிப்பாக பிடிச்சிரும். அந்த மாதிரி தீச்சல் இல்லாமல் நீங்கள் சரியான அளவில் செய்யணும்னா இந்த அளவு தண்ணி வைக்கணும். இதுவே சீரக சம்பா 10 கிலோ செய்கிறேன்னா 1க்கு 1.25 அளவு தண்ணி. இதே சீரக சம்பா நம்ம 20 கிலோ 30 கிலோ செய்கிறேன்னா 1க்கு 1 தண்ணி. இதே சீரக சம்பா அரிசியை நம்ம ஒரு 35 கிலோ 40 கிலோ செய்கிறேன்னா 1க்கு 3/4 பாத்திரம் தண்ணி. எப்படி அளவு பிரியுது பாருங்கள். இதுதான் ஃபிசிக்கலான வேலை. இந்த வேலையை தான் நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு சொல்லித்தர வந்திருக்கேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், என்னுடைய தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், என்னுடைய யூடியூப் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன். தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை, உங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் நான் உங்களுக்கு நிறைய எடுத்துக்காட்டாக சொல்ல வந்திருக்கேன். அந்த சிக்கன் நாட்டுக்கோழியை பாருங்களேன், எடுத்து உடைக்கும் போது அப்படியே கேக்கு மாதிரி பொல பொல பொலன்னு உடையும். சாப்பிடவும் அந்த மென்று சாப்பிடும் போது அந்த சாரத்தோட, அதாவது அந்த மட்டனோ பீஃபோ நாட்டுக்கோழியோ அந்த கறியை மென்று சாப்பிடும்போது நமக்கு ஒரு சுவை சாரம் கிடைக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட எப்பவும் கேட்குறதான், நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால நீங்களும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்.
என்னுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு நபருக்கு செய்முறை போட்டிருக்கேன். வீடியோ சூப்பராக போயிட்டுருக்கு. உங்களுக்கு அந்த வீடியோ போய் பாருங்கள். இல்லை இன்னும் 4 நபர் சாப்பிட்ற வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விரைவில் வீடியோ போடுறேன். அடுத்தது மண்டபத்தில் செய்யும் காலிஃப்ளவர் பகோடா. என் வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த மண்டபத்தில் செய்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, மண்டபத்தில் செய்கிறது தான் சூப்பராக மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக அப்படி இந்த ஒரே மாவில் காலிஃப்ளவர் பகோடா போடலாம், ஆனியன் பகோடா போடலாம், உருளைக்கிழங்கு பகோடா போடலாம். இந்த மாவு அளவை நீங்கள் செஞ்சு வீட்டில் கூட 2 மாதத்துக்கு பதப்படுத்தலாம். வீடியோ விரைவில் வருது. கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர், எனக்கு உங்கள் ஆதரவு வேண்டும். உங்களுக்காக தான் நான்.